குளித்தலையில்ரெத்தினகிரீஸ்வரர் கோவில் தெப்ப உற்சவ திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஐயர் மலையில் ஆயிரத்தி நூத்தி பதினேழு அடி உயரத்தில் ஆயிரத்தி பதினேழு செங்குத்தான படியில் மலை உச்சியின் மீது புகழ்பெற்ற சுரும்பார் குழலி உடனுறை ஸ்ரீ ரத்தினகிரீஸ்வரர் சிவஸ்தலம் அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு சொந்தமான குளித்தலை ரயில்வே நிலையம் அருகில் தெப்பக்குள தெருவில் உள்ள தெப்பக்குளத்தில் பங்குனி மாத உத்திரத்தில் தெப்ப உற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இன்று இரவு தெப்ப உற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி சுவாமி உற்சவரை சிவ பக்தர்கள் ஐயர் மலையில் இருந்து குளித்தலைக்கு தங்கள் தோள்களில் தூக்கியவாறு மேளதாளங்கள் மூலமாக ஊர்வலமாக வந்தனர். தெப்ப குளத்தினை வந்தடைந்தும் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த தெப்பத்தில் சுவாமி உற்சவர் அம்பாளுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து தெப்பத்தினை மூன்று முறை வலம் வந்து தெப்பத்தின் நடுவில் உள்ள மண்டபத்தில் ஊஞ்சலில் எழுந்தருளிய சிவபெருமான் அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் ஆராதனைகள் செய்யப்பட்டன. இந்த தெப்ப உற்சவத்தில் குளித்தலை பகுதியைச் சுற்றி உள்ள ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
இதுல இல்ல, இங்க நிக்கிறான் பாரு, அடிச்சிட்டு இருக்கான். அங்க போயிருங்க அப்படியே.